ஹாய், வணக்கம். நான் லதா கிருஷ்ணன். இன்றைக்கு ஆன்மீக கதையில் முதல்ல அர்த்தநாரீஸ்வரர் பற்றியதான். ஒரு முறை சாதாரணமாக இப்போது ஆண் பெண் வீட்டில் இருக்கிறவங்க ஜெண்டர் ஈக்குவாலிட்டி அப்படின்ற ஒரு விஷயத்த இன்றைய மக்கள் வந்து எல்லாருமே வந்து தெரியும் இந்த விஷயம், ஜெண்டர் ஈக்குவாலிட்டினா என்னன்னு. ஆணும் பெண்ணும் சரிநிகர் சமானம் அப்படிங்கிறது தான். இது வந்து கடவுளுக்கும் இந்த ஜெண்டர் ஈக்குவாலிட்டிக்காக ஒரு முறை வந்து சிவன் தான் பெரியது அண்ட் சக்தி தான் பெரியதுன்றப்ப இதை பொறுத்து ஒரு அர்த்தநாரீஸ்வரர்னாலே தெரியும் இல்லையா, ஈஸ்வரனுடைய பாதி வந்து பார்வதிக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். ஒரு முறை வந்து பார்வதி தேவி வந்து சிவபெருமானுடன் எப்போதும் இணைந்திருக்க வேண்டும் என்று ஆழ்ந்த விருப்பம் கொண்டார். அதற்காக அவர் வந்து கடுமையான தவமும் செய்கிறார். அந்த தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான் என்ன பண்ணுறார், நீ என் உடலின் பாதியாகவே இருப்பாய் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணுறார். அப்போது சிவபெருமான் தன் உடலின் இடப்பகுதியை பார்வதிக்கு கொடுக்கிறார். அவ்வாறு அர்த்தநாரீஸ்வரர் உருவம் தோன்றியது அப்படின்னு சொல்லலாம். இதன் ஆழமான பொருள் என்னன்னா, இந்த வடிவம் சொல்லும் முக்கியமான செய்தி ஆண் பெண் இருவரும் சமம் அப்படிங்கிறது தான். சக்தி இல்லாமல் சிவன் இல்லை, இயக்கம் சக்தி நிலை அப்படிங்கிறது தான் சிவம். இரண்டும் வந்து ஒன்றே. அதாவது சிவன்னா என்னன்னா அறிவு, அமைதி, நிலைத்தன்மை அப்படி குறிக்கிறது. அதே பார்வதி அப்படின்னா சக்தி, செயல்பாடு, கருணை. இரண்டும் சேர்ந்தால்தான் இந்த உலகம் இயங்கும் அப்படிங்கிறது தான். அதாவது இந்த வழிபாட்டு முக்கியத்துவம் அப்படின்னா குடும்ப ஒற்றுமை. அதாவது அர்த்தநாரீஸ்வரை போய் கும்பிட்டா என்ன ஆகும் அப்படின்னா குடும்ப ஒற்றுமை ஏற்படும். கணவன் மனைவி புரிதல், புரிஞ்சுப்பாங்க, ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிறது, உள்ளார்ந்த சமநிலை, அதுக்கப்புறம் ஆண் பெண் சமத்துவ சிந்தனை. இந்த அர்த்தநாரீஸ்வரர் வடிவம் வந்து சாதாரணமாக வழிபடுறது வந்து இதுக்கு தான். அதாவது சிறிய தத்துவ வரி அப்படின்னா சிவன் இல்லாமல் சக்தி இல்லை, சக்தி இல்லாமல் சிவன் இல்லை அப்படிங்கிறது தான். சிவம் இல்லை அப்படிங்கிறது தான். நீங்கள் விரும்பினாக்கா குழந்தைங்களுக்கு சொல்லும் மாதிரி கதை. அதாவது அர்த்தநாரீஸ்வரர் அப்படின்னா என்ன, சிவன்ல அர்த்தநாரீஸ்வரர் வந்து தமிழ்நாட்டில் நாமக்கல் மாவட்டத்தில் இருக்க திருச்செங்கோடு அப்படிங்கிற ஊரில் வந்து அர்த்தநாரீஸ்வரர் மலைக்கோவில் வந்து மிகவும் பிரசித்தி. இந்த கோவிலை இந்த கோவில் மீது பார்த்திங்கன்னா கொங்கு நாட்டில் அமைஞ்சிருக்க சப்த சிவஸ்தலங்களில் பார்த்தா ஒன்றாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றொரு முக்கிய அர்த்தநாரீஸ்வரர் கோவில் வந்து திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் வந்து இருக்குது. அதாவது பல்லடம் வட்டம் காமநாயக்கன்பாளையம் அப்படிங்கிற ஊரில் அர்த்தநாரீஸ்வரர் கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. நாமக்கல் மாவட்டத்தில் சேலம் ஈரோடு வழித்தடத்துலையும் இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது செங்குன்றூர் அப்படின்னு அழைக்கக்கூடிய அந்த ஊர். திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவில் பார்த்திங்கன்னா திருஞான சம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற தலங்களில் வந்து ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இந்த அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு போனால் என்ன பலன் அப்படின்னா, கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஏற்படும், பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வாங்க, மற்றும் திருமண தடைகள், குழந்தை பாக்கியம், நாகதோஷம், ராகு கேது தோஷம், கலஸ்திர தோஷம் இதெல்லாம் நீங்கும் அப்படிங்கிறது தான். நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் கிடைக்கும் அப்படிங்கிறது தான்.
இந்த கோவில், அதாவது திருச்செங்கோடு இந்த அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு போனால் என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரிந்த கணவன் மனைவி ஒன்றாக சேர்வாங்க. அதுபோல் ஒற்றுமைக்காகவும் இந்த கோவிலுக்கு போகலாம். குழந்தை இல்லாதவர்கள், திருமண தடை உள்ளவர்கள் எல்லாருமே இந்த கோவிலுக்கு போவாங்க. திருமண தடை நீக்கம் அப்படிங்கிறதுக்காகவே இந்த கோயிலுக்கு போவாங்க. அதே போல் குழந்தை வரம் வேண்டி வரும் தம்பதிக்கு 3 மாதங்கள் கிரிவலம் வந்து வழிபட குழந்தை பாக்கியம் கிடைக்குமா. சாதாரணமாக கோவில் அப்படின்னாலே நம்ம நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கை இல்லாமல் நம்ம செய்கிற எந்த ஒரு விஷயமுமே 100% ரிசல்ட் தராது அப்படிங்கிறது தான். ஆணுக்கு நிகர் சமானம். அதாவது திருச்செங்கோடு வந்து பார்த்திங்கன்னா, திறக்கும் நேரம் வந்து காலையில் 6 மணி.
ஓகே, இன்னைக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஆன்மீகத்தில் ஒரு கதை சொல்லியாச்சு. அதாவது இன்னைக்கு திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர், இது வந்து நம்ம திருவிளையாடல் அப்படிங்கிற ஒரு படத்துலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஈஸ்வரனுக்கு வந்து நான் தான் பெரியவன், சக்தி நான் தான் பெரியவள், ரெண்டு பேரும் சண்டை போட்டுப்பாங்க. ரெண்டு பேரும் வந்து கோவமாக நடனம் ஆடுற மாதிரி இந்த சீனெல்லாம் வந்து படத்தில் பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக, இல்லையா? அதாவது ஒரு திறன் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒவ்வொருவருக்கும் அவசியம், இல்லையா? சில விஷயங்கள்லாம் வந்து நம்ம மைண்டை செட் பண்ணிடுவோம், இதெல்லாம் நம்ம செய்ய வேண்டிய வேலை இல்லை, இது ஆண்கள் தான் செய்யணும் அப்படின்னு. அதாவது எப்போவுமே ரெண்டு பேருக்குமே என்னென்னா, ரெண்டு பேருக்கும் வந்து ஒருத்தரை ஒருத்தரை புரிஞ்சுட்டு நம்ம லைஃப் லீட் பண்ணாதான் நல்லபடியாக போகுங்கிறது தான். இல்லைன்னா அந்த வாழ்க்கையை வந்து இனி சந்தோஷமாகவும் இருக்காது. ஒருத்தரை ஒருத்தரை புரிஞ்சிக்காமல் வாழ்கிறது வந்து கடினமானது அப்படிங்கிறது தான். இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நல்லா வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நிறைய ஆண்களுக்கு பார்த்திங்கன்னா இப்போது திருமணம் ஆகவில்லை அப்படின்னு ஒரு நியூஸ் பார்த்தேன். என்ன அப்படின்னா, பெண்கள்லாம் படிச்சிருக்காங்க, நல்லா வேலைக்கு போகிறாங்க, அவங்க எதிர்பார்க்குற மாதிரி பையன் அமையலை அப்படிங்கிறனாலே கல்யாணமும் பண்ணிக்க மாட்டுறாங்க. ஏன்னா தன்னை விட அதிகமாக சம்பாதிக்கணும், தன்னை விட நல்லா படிச்சிருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்புகள். அதே மாதிரி பையன் வீட்டில் சில எதிர்பார்ப்புகள், பொண்ணு வேலைக்கு போகணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும். இது போல் விஷயங்களால் வந்து நிறைய பாதிப்புகள் தான் உண்மை. அதனால் ஒவ்வொருத்தரும் அவரவர்கள் இருக்கிற டேலண்ட்டை வச்சு அவங்கள நம்ம காப்பாற்றிக்கிறது தான் பெரிய விஷயம். யாரையும் டிபெண்ட் பண்ணாமல். ஓகே.
என்னுடைய டிபியில் வச்சிருக்கிற இந்த ஃபோட்டோ இது வந்து நான் 8-19 இயர்ஸ் ஓல்டுன்னு நினைக்கிறேன். அதாவது பிகாம் படிக்கிறப்ப இது ஒரு ஸ்மால் சைஸ் ஃபோட்டோ தான். அதே மாதிரி என்னுடைய கணவரும் வந்து ஒரு 20 இயர்ஸ் இருக்கிறப்ப எடுத்த படம் இது. இதை வந்து நான் கலரில் மாற்றி இதை போட்டேன். என்னுடைய கொலீக்ஸ், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டினாங்க. எனக்கும் வந்து இந்த படம் பிடித்ததால் இன்றைக்கி நான் டிபிலேயே வச்சுருந்தேன்.